அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் வந்து இப்போ ஒரு ஃபேலும் ஃபாயிலும் மட்டும் போடுவாங்க. நாம் அதுக்கு வந்து மஃபூல் எழுதணும். இப்போ பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அக்கல அக்கலல் கித்து, அக்கலல் கித்து. கித்துனா பூனைன்னு அர்த்தம். அக்கலல் கித்து, இப்போ ஒன்றுமே இல்லை. இதுக்கு தோதுவான ஃபேலை நாம் என்ன செய்யணும், போடணும். இப்போ என்ன போடலாம்? அக்கலல் கித்து சமக்கன், பூனை மீனை சாப்பிட்டது. சமக்கனா மீன். அப்போ பூனை சாப்பிட்டது சமக்கன், மீனை சாப்பிட்டது. இப்போ அக்கலை வந்து ஃபேலு வினை சொல். சாப்பிட்டவர் யார்? பூனை, அது ஃபாயிலு. சாப்பிடப்பட்டது எது? மீன், அது வந்து என்னது? மஃபூல். அப்ப அக்கல அல் கித்து, பூனை சாப்பிட்டது, சமக்கன் மீனை சாப்பிட்டது. அப்ப அக்கல அது வந்து ஃபஅல், அல் கித்துங்கிறது ஃபாயில், சமக்கு என்பது மஃபூல். இதை நம்ம என்ன செய்யணும், கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து ரெண்டாவது உதாரணம் பாருங்க. மஸ்ஸக்கல் வலது, மஸ்ஸக்க மஸ்ஸக்கல் வலது. மஸ்ஸக்கனா கிழித்தான். ஒரு தாளை கிழிக்கிறது, ஒரு ஆடையை கிழிப்பது, அதான் மஸ்ஸக்க. வலதுனா சிறுவன், சிறுவன் கிழித்தான். எதை கிழித்தான் அப்படின்னு இங்க வந்து மஃபூல் வரல. அப்போ என்ன செய்யலாங்க, அதுக்கு தோதுவான ஒரு ஃபேல், ஒரு இஸ்மை நாம் போட வேண்டும். சௌபன், சௌபனா ஆடை, சௌபன் ஆடையை கிழித்தான். சிறுவன் ஆடையை கிழித்தான். இப்ப மஸ்ஸகை என்பது வினை சொல், ஃபேலு. கிழித்தவன் யார்? அல் வலது, அதான் ஃபாயில். கிழிக்கப்பட்டது எது? ஆடை, அது வந்து மஃபூல். மஃபூலும் வாங்க, அல்லது மஃபூல் பிஹிம் வாங்க, ரெண்டுமே ஒன்று தான். அப்போ மஸ்ஸக்க ஃபேலு, அல் வலது ஃபாயிலு, சௌபன் அப்படிங்கிறது மஃபூல் பிஹி அல்லது மஃபூல். அடுத்து பாருங்க மூணாவது உதாரணம். என்ஷூரு, யன்ஷுரு அன் நஜ்ஜாரு. நஷர யன்ஷுரு, நஷர அப்படின்னா வெளியாக்கினான், யன்ஷுரு அப்படின்னா வெளியாக்குவான் அல்லது வெளியாக்குகிறான். நஜ்ஜார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசாரி. ஆசாரி வெளியாக்கினார். தச்சன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். தச்சன், தச்சன் வெளியாக்கினான். எதை வெளியாக்கினான்? வெளியாக்கினான் என்ன அர்த்தம்? செய்தான் அப்படின்னு அர்த்தம். ஒரு மரத்தை நம்ம கொடுக்குறோம், அதை வேறு ஒரு பொருளா என்ன செய்றாரு? அவர் வெளியாக்குறார். அப்ப நஜ்ஜாரு, நஜ்ஜாரு வெளியாக்கினார். குருசியன், குருசியன் அப்படின்னா நாற்காலின்னு அர்த்தம். நாற்காலியை வெளியாக்கினார். அப்ப என்ஷுரு என்பது வினைச்சொல், ஃபஅல். அது ஹாலை குறிக்கும் அல்லது இஸ்திக்பாலை குறிக்கும். ரெண்டு அர்த்தத்துக்கு என்ன செய்யும்? வரும். முன்னால சீன் என்ற வார்த்தை அல்லது சௌஃபை என்ற வார்த்தையை சேர்த்தால் இஸ்திக்பாலை மட்டும்தான் என்ன செய்யும்? எடுத்துக்கொள்ளும். சரி, என்ஷுரு அது வந்து ஃபஅல், வினைச்சொல். வெளியாக்கக்கூடியவர் அவர்தான் ஃபாயில். வெளியாக்கப்பட்டது நாற்காலி, அதானது மஃபூலு அல்லது மஃபூல் பி. அப்ப என்ஷுருன் நஜ்ஜாரு குர்சியன், தச்சன் நாற்காலியை வெளியாக்கினார் அப்படின்னா செய்தார் அப்படின்னு அர்த்தம். அடுத்த உதாரணம் பாருங்க. யஸ்ரஉல் ஃபல்லாஹு, யஸ்ரஉல் ஃபல்லாஹு, யஸ்ரஉ அல் ஃபல்லாஹு. யஸ்ரஉனா என்ன அர்த்தம்? விவசாயம் செய்கிறான். ஜரஅ இப்படி மாதிரி வந்து ஜரஅன்னு இருக்கும். ஜரஅ யஸ்ரஉ, ஃபஅல யஃஅலு மாதிரி. அப்ப யஸ்ரஉ விவசாயம் செய்கிறார். ஃபல்லாஹ்னா விவசாயின்னு அர்த்தம். விவசாயி விவசாயம் செய்கிறார். எதை விவசாயம் செய்கிறார் அப்படின்னா அது தோதுவா கூட பாருங்க. கம்ஹன், கம்ஹன் அப்படின்னா கோதுமைன்னு அர்த்தம். விவசாயி கோதுமையை விவசாயம் செய்கிறார். அப்ப யஸ்ரஉ என்பது வினைச்சொல், ஃபஅல். அது ஹாலுக்கும் வரும், இஸ்திக்பாலுக்கு என்ன செய்யும்? வரும். சீன் சௌஃப போட்டான் அப்படின்னா ச யஸ்ரஉ, சௌஃப யஸ்ரஉ அப்படின்னு சொன்னா அது இஸ்திக்பாலை மட்டும்தான் என்ன செய்யும்? எடுத்துக்கொள்ளும். ஹாலை என்ன செய்யாது? எடுத்துக்கொள்ளாது. அப்ப யஸ்ரஉ என்பது வினைச்சொல், ஃபல்லாஹு என்பது ஃபாயில். விவசாயம் செய்யப்பட்டது எது? கோதுமை. அது வந்து மஃபூல் பிஹி, மஃபூல பிஹி. அப்ப யஸ்ரஉல் ஃபல்லாஹு, விவசாயி விவசாயம் செய்கிறார், கம்ஹன் கோதுமையை விவசாயம் செய்கிறார். அடுத்து பாருங்க, தஹீத்துல் பின்து, தஹீத்து, தஹீத்துல் பின்து, ஹாத்த யஹீத்து, ஹாத்த, ஹாத்தன தைத்தான், தையல், ஹைத் அப்படின்னா தையல். ஹாத்த யஹீத்துலது தஹீத்துல் பின்து, பின்துனா சிறுமி, சிறுமி தைக்கிறாள். ஹாத்தன தைத்தான், ஆடை நெய்தான், ஆடை தைத்தான், நெய்தான் அல்ல, ஆடை தைத்தான். தஹீத்து இது பெண்பாளா இருக்கவே தான் தஹீத்து நம்ம கொண்டு வரோம். அப்ப தஹீத்துல் பின்து மலாபிசன், மல்பஸ் உடைய பன்மை மலாபிஸ், மலாபிஸ் அப்படின்னா ஆடைகள், ஆடைகள். சிறுமி ஆடைகளை தைக்கிறாள், சிறுமி ஆடைகளை தைக்கிறாள். இது வந்து வினைச்சொல் ஃபேலு. தைக்கக்கூடியவள் யார்? சிறுமி. அப்ப அவர் ஃபாயில். தைக்கப்பட்டது எது? ஆடைகள். அது மஃபூல் பிஹி. சிறுமியுடைய செயல் இங்கதான் விழுது, எனவே தான் அதை மஃபூல் பிஹிங்கிறோம். தைத்தல் என்ற காரியம் சிறுமிட்ட இருக்குது, அதனால அதுக்கு பேர் ஃபாயில். நம்ம என்ன செய்யறோம்? சொல்றோம். ஒரு செயலை யார் செய்கிறாரோ அவருக்கு ஃபாயில். அந்த செயல் எதன் மீது விழுகிறதோ அதுக்கு பேர் மஃபூல் பிஹின்னு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. அப்ப தஹீத்து ஃபேலு, அல் பின்து ஃபாயிலு, மலாபிசன் மஃபூல் பிஹி. அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. கசலத்தில் மர்அத்து, கசலத்தில் மர்அத்து. கசலனா தெரியும், கசல கசலா கசலு கசலத். மர்அத்துனா பெண். கசலத்தில் மர்அத்து, அந்த பெண் கழுகுகிறார், கழுகிவிட்டால். கசலத்துங்கிறது சென்ற காலம், இறந்த காலத்தை குறிக்கின்ற ஒரு வினைச்சொல். கழுகிவிட்டால் பெண். எதை கழுகிவிட்டால்? இனா அன், பாத்திரங்களை கழுகிவிட்டாள். இனா அன் அப்படின்னா பாத்திரங்கள். அப்ப பெண்ணாகிறவள் பாத்திரங்களை கழுகிவிட்டாள். இது வினைச்சொல். கழுகக்கூடியவள் பெண், அப்ப அவள் ஃபாயில். கழுகப்பட்டது பாத்திரங்கள், அது மஃபூல பிஹி. அப்ப இது மட்டும்தான் இருக்கும். நாம இந்த மஃபூலை நாம என்ன செய்யணும்? மஃபூல் பிஹிய கொண்டு வர வேண்டும். இன்னொருக்க பாருங்க, கசலத்தில் மராத்து பெண்ணாகிறவள் கழுகிவிட்டால், இனா அன் பாத்திரங்களை கழுகிவிட்டாள். இந்த மாதிரி மஃபூல் பிஹிய நம்ம உருவாக்க வேண்டும். மஃபூல் பிஹினாலே என்ன அர்த்தம்? ஒரு காரியம், ஒரு செய்யக்கூடியவரின் செயல் எதன் மீது யாரின் மீது விழுகிறதோ அவருக்கு பெயர் தான் மஃபூல் பிஹின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அதுக்குண்டான உதாரணங்கள் தான். நல்லா நம்ம பார்ப்போம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.